வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சித்தருடைய ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அச்சரப்பாக்கம் அடுத்த பெருக்கரணை. இங்கே நிறைய பேர் இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுடைய முருகரை உருவாக்குனது நம்ம பார்க்க போகிற சித்தர் தாங்க. இந்த சித்தர் வந்து முதன் முதல்ல இந்த மலையில் முருகர் இருக்கிறது கண்டுபிடிச்சாரு. இந்த கோயிலை பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, அதை பார்த்துங்க. இப்போ வந்து அந்த கோயிலை உருவாக்குன சித்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லப்ப சித்தர். அவருடைய ஜீவசமாதி தான் இப்போ நம்ம நோக்கி போகிறோம். அது பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய பக்கத்துலேயே வந்து அந்த மிகப்பெரிய முருகர் சிலை இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு ஒன்று போகுதுங்க. அந்த ரோட்டில் நம்ம போனோம்னா அந்த ஜீவசமாதி அடையலாங்க. ஆமாங்க, இந்த தார் ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு சின்ன மண் பாதை வந்து கீழே போகுதுங்க. அங்கேயே ஒரு சின்ன போர்டெலாம் வச்சுருக்காங்க. இது மாதிரி அந்த பா போர்டுலேருந்து தனியாக காட்டு பகுதியில் இருக்க மாதிரி இதமாக அந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய மலைப்பகுதியோட பேக் சைடில் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாவது போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டு பார்த்துட்டு அந்த மண் ரோடு அங்கே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இந்த ஜீவசமாதியான தான் போய் முடியுதுங்க. அதனால் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் நம்ம போய் ரீச் ஆகிடலாங்க. இதுதாங்க நம்ம தேடிட்டு வந்த எல்லப்ப சித்தரோட ஜீவசமாதி. இந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இயற்கையாக ஒரு ஃபாரஸ்ட் உள்ள அமைஞ்சிருக்க மாதிரி நல்லா அமைதியான இடமா இருக்குது. இந்த ஜீவசமாதி எதிர்த்தாதும் எதிர்த்தா போல் பார்த்தீங்கன்னாலே ஒரு பெரிய குளம் இருக்குங்க. இந்த குளத்துலேருந்து ஆப்போசிட்டில் வந்து அவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க நம்ம பார்க்க வந்த ஜீவசமாதி எல்லப்ப சித்தரோட. இந்த எல்லப்ப சித்தர் தான் வந்து இங்கே அருகில் இருக்க மலை மேலே வந்து முருகர் வழிபட்டு அங்கே இருக்கிற முருகரை வந்து தோற்றுவிச்சதாக வந்து சொல்கிறாங்க. நம்ம திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து மேல்மருவத்தூர் அருகில் இருக்க அச்சரப்பாக்கத்துலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நடுபழனி பெருக்கரணையில் இருக்கிற முருகர் கோயில் தாங்க அந்த முருகர் கோயில். அந்த முருகர் கோயிலை உருவாக்குன சித்தர் தாங்க இந்த எல்லப்ப சித்தருடைய ஜீவசமாதி தாங்க நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். இந்த ஜீவசமாதி அருகிலே பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலமரம் இருக்குங்க, நிறைய வயதுகளோட. அது பக்கத்துலேயே ஒரு சின்ன குடிசை வீட்டில் தான் வந்து இந்த எல்லப்ப சித்தருடைய மகள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க.
அந்த மகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லப்ப சித்தர் ஜீவசமாதி வந்து அவர் தனியாக நின்று இந்த ஜீவசமாதியை உருவாக்கியிருக்காரு. இந்த எல்லப்ப சித்தர் முதல் முதல்ல அங்கே இருக்கிற நடுபழனி இருக்க மலை மேலே வந்து முருகருடைய வேலில் பார்த்துருக்காரு. மேலே வந்து அங்கே வந்து முருகரை வழிபட்டு முதல்ல வந்து அங்கே முருகர் இருக்காருன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து இவரால் அதை வந்து பெருசாக எடுத்துகிட்டு போக முடியாதுன்றது அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து அதை வந்து அடுத்த சித்தர் ஒருத்தர் வந்து அதை வந்து பராமரித்து பெரிய லெவலாக வந்து உருவாக்குனார். அவருடைய ஜீவசமாதி வந்து அந்த கோயில் மேலேயே இருக்குது. இவர் வந்து முதல் முதல்ல தோற்றுவித்த அதை கண்டுபிடிச்ச சித்தர் தான் வந்து இந்த எல்லப்ப சித்தர். இவர் ஜீவசமாதி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவரே வந்து அவங்க மகள் வந்து கூட இருந்து அந்த குழியை நோண்டி அந்த குழியில் வந்து எல்லப்ப சித்தர் வந்து அமர்ந்து உயிர் தந்து ஜீவசமாதி ஆனார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு யாருமே அந்த டைமில் இல்லைன்னு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. அவங்க ஒரே ஆளாக இந்த எல்லப்ப சித்தருடைய மகள் அவங்க மட்டும்தான் இருந்து அவங்க வந்து கனகவல்லி அம்மாள். அவங்க பார்த்திங்கன்னா அவர் ஜீவசமாதி ஆகும்போது அவங்க மகளை மட்டும் வச்சுட்டு அவங்க ஜீவசமாதி ஆகியிருக்காரு. அவர் முன்னாடியே வந்து அவர் சொல்லியிருக்காரு, இந்த என்னுடைய ஜீவசமாதிக்கு மேலே ஒரு தலைக்கு மேலே ஒரு குச்சி நட்டு வைங்க, அந்த குச்சியால் வந்து என் மூணு நாள் பொறுத்து அது தன்னால் வந்து கீழே விழும், அதற்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஊருக்காரங்களை சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த ஐயாவோட சித்தர் சமாதியை வந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.